வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நான் உங்களுக்கு என்ன வீடியோ எடுத்து வந்திருக்கேன் பார்த்தீங்கன்னா, என் பையனுக்கு வந்து sunnat பண்ணுறோம். ஸோ sunnatனு உங்களுக்கு தெரியும் இல்லையா, முஸ்லீம்ஸில் பாய்ஸ்க்கு பண்ணுவாங்க இல்லையா அது. ஸோ sunnat பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நலங்கு வைப்பாங்க, இல்லாட்டி ஃபங்க்ஷன் பண்ணுவாங்க. ஸோ இது வந்து இது வச்சு எனக்கு ரொம்ப பெரிய கனவு இருந்துச்சு. என் பையன் பிறக்கும் போதே லைக் இது பெருசாக கல்யாணம் மாதிரி பண்ணணும், ரொம்ப கிராண்டாக பண்ணணுன்ட்டு. பட் நம்ம எப்போவுமே என்ன யோசிக்கிறோமோ அது நடக்காது இல்லையா, அதுக்கு ஆப்போசிட்டில் தான் நடக்கும். ஸோ இதே நான் வந்து சென்னையில் இருந்தேன்னா நல்லா கிராண்டாக பண்ணியிருப்பேன். ஸோ பாம்பேயில் இருக்கிறதுனால நான் வந்து ரொம்ப சிம்பிளாக ஜஸ்ட் என் ஃப்ரெண்ட்ஸை மட்டும் கூப்பிட்டு பண்ணுற மாதிரி ஆகிடுச்சு. ஸோ நலங்குக்காக தான் அரேஞ்ச்மெண்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ மல்லிப்பூ வாங்கி அதுலேயே வந்து மாலையும் கைக்கு வா இது போடுவாங்க.
इथे ठेवा, एक इथे काढायला चांगलं
ஸோ முஸ்லீம்ஸில் வந்து இதுதான் செஞ்சாங்க.
हात
நான் இது வந்து ஓரளவுக்கு கல்யாண நலங்கு மாதிரி தான் செஞ்சேன்.
ठेवा.
ஸோ ஃபஸ்ட்டு நலங்குல இப்படி தான் வந்து பூ மாலை இது செய்வாங்க. என் ஃப்ரெண்டு தான் செஞ்சிட்ருக்கா. ஸோ இதில் வந்து என்னோடய நேபர்ஸ் ரொம்ப எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க. Very big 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 thank you so much. Like இந்த மாதிரி ஒரு நேபர்ஸ் ஒரு ஃப்ரெண்ட்ஸாக கிடைக்கிறது கொடுத்து வச்சுருக்கணும்.
तुम्हाला पण शूट करायला लागेल ना,
ஸோ அவங்க தான் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பண்ணாங்க அன்றைக்கி.
इसको भी शूट कर लेती हो भाभी.
எனக்கு ரொம்ப டென்ஷனில் என்ன செய்கிறது என்ன இது பண்ணுறது எனக்கு மைண்டே ஓடல. பட் இருந்தாலும் எல்லாம் அவங்க தான் வந்து செஞ்சு இது பண்ணி ஒரு ஃபேம் ரிலேட்டிவ்ஸ் இல்லை ஃபேமிலி மெம்பர்ஸ் இல்லைன்னு சொல்லிட்டு என்னை ஃபீல் பண்ணவே வைக்கல, அவ்வளோ சூப்பராக பண்ணாங்க.
एक गुलाब उधर रखा, दो गुलाब जाने दो अभी.
ஸோ இவங்க தான் வந்து தேர்ட் ஃப்ளோரில் இருக்கிறாங்க.
इतनी हाँ इतनी हाइटेड है कि कैमरा में नहीं आ रही है.
இவங்க தான் வந்து நலங்கு என் பையனுக்கு ஃபஸ்ட்டு நலங்கு வச்சாங்க.
पानी का कहाँ है वो वाला?
ஸோ என்னோடய நெய்பர், இமீடியட் நெய்பர் வந்து தான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்காங்க, Visakha.
कोई है क्या अंदर?
Thank you so much Visakha. இது வந்து நலங்கு தண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதுதான் எல்லோரும் ஊற்றுவாங்க ஒரு ஒருத்தராக வந்து. ஸோ இதில் வந்து நான் பால், ரோஜா, செம்மந்தி, like sunflowers colours, white, orange, yellow sunflowers இதெல்லாம் இது பண்ணி கொஞ்சம் ரோஸ் வாட்டரெல்லாம் ஆட் பண்ணி வச்சுருக்கேன். பக்கத்தில் இருக்க பக்கெட்டில் தான் நார்மல் குளிப்பாட்டணும். ஸோ என் பையனுக்கு வந்து ஃபஸ்ட்டே வந்து நான் நலங்கு பாடி ஃபுல்லாக அப்ளை பண்ணி வச்சுருந்தேன்.
साइड लाओ,
இதுதான் வந்து ஸ்டேஜ், இதில் தான் என் பையனுக்கு உட்கார வைக்கணும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா என் பையன் ஃபுல்லாக நலங்கு அப்ளை பண்ணி எப்படி நிற்கிறான் பாருங்கள், நலங்கு மாப்பிள்ளை. ஸோ வந்து ஃபஸ்ட்டு இந்த மாதிரி தான் வந்து பூ மாலை போட்டுட்டு சுமங்கலிலாம் மேலே சிகப்பு துணி வச்சு அவனுக்கு ஃபஸ்ட்டு உள்ள பாத்ரூமில் கூட்டிகிட்டு போவாங்க.
रुको एक बार निकाल लेती हूँ.
ஸோ அந்த காலத்தில் ஐதீகம் என்னென்னா வீடு வந்து திறந்த முட்டமாக இருக்கும், வானம் தெரியக்கூடாதுன்னு சொல்லி மூடி வச்சிருந்தாங்க. ஸோ அது அப்படியே வந்து இப்போது வந்து ஃப்ளாட் சிஸ்டம் வந்து அதே கண்டினியூ பண்ணிட்டாங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த சிகப்பு துணி யார் யார் பிடிக்கிறாங்களோ அவங்களுக்கு ஒரு நலங்கு வைப்பாங்க. சின்னதாக நலங்கு அப்ளை பண்ணி அவங்களுக்கு எல்லார் தலையிலும் பூ வச்சு விடணும். பூ வச்சு விட்டுட்டு கையில் வந்து வெத்தலை பாக்கு தருவாங்க. ஸோ ஒரு நல்ல சுபக்காரனால வெத்தலை பாக்கு இல்லாமல் இருக்காது இல்லையா. ஸோ அதனால் வந்து எல்லாேருக்கும் நலங்கு வச்சு விட்டேன். வச்சு விட்டுட்டு எல்லார் கையிலையும் வெத்தலை பாக்கு கொடுத்தேன் நான். எனக்கு ஆக்சுவலி அன்றைக்கி டென்ஷனில் என்ன பண்ணுறதுன்னே புரியல, கையை ஓடல காலை ஓடல, சரி நல்லபடியாக நடக்கணுமே அப்படின்னு சொல்லி தான் இது பண்ணிகிட்டு இருந்தேன்.
स्निग्धा आ रही है कि नहीं?
பாருங்கள், வெத்தலை பாக்கு எடுக்கிறேன். யார் யார் துப்பட்டா பிடிக்கிறாங்களோ அவங்களுக்குலாம் வந்து அந்த வெத்தலை பாக்கு வந்து சுற்றி கொடுக்கணும், பாக்கு உள்ளே வச்சு சுற்றி கொடுக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு நான் பூ வச்சுட்டேன் எல்லார் தலையிலும் வச்சு நலங்கு வச்சு அதுக்கப்புறமா தான் வந்து வெத்தலை பாக்கு கொடுத்தேன். என் பையனை வந்து அந்த துப்பட்டாவில் நடுவில் நிற்க வைக்கிறேன். ஸோ எல்லோரும் சேர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லிவிட்டு அவனை பாத்ரூம்குள்ளே கூட்டிட்டு போனோம். அப்படியே அந்த மேலே துப்பட்டாவை பிடிச்சி. இது வந்து ஒரு சாங்கியம், லைக் வந்து நார்மலாக என் கல்யாணத்துலேயும் இந்த மாதிரி தான் செஞ்சாங்க.
ஸோ மோஸ்ட் கல்யாணத்தில் என் கல்யாணத்துல எல்லாம் பெரியவங்களாம் செஞ்சாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி பெரியவங்க யாருமே இல்லை. ஸோ அதனால தான் வந்து என்னோடய ஃப்ரெண்ட்ஸை வச்சு பண்ணிட்டேன். ஸோ ப பையனை உள்ளே கூட்டிகிட்டு போயிட்டேன் குளிக்க வைக்கிறதுக்கு. குளித்து முடிச்சுட்டு ஒரு ஒருத்தராக வந்து என் பிள்ளைக்கு தண்ணி ஊற்றுறாங்க. ஸோ லைக் நார்மலி எங்கள் இதில் நலங்குன்னா சவுத் சைடில் ஒரு ஒரு பெரியவங்களாம் வந்து ஊற்றுவாங்க இல்லையா, அந்த மாதிரி. ஸோ என் பையன் கொஞ்சம் கிராங்கி ஆகிட்டான். அவன் பயந்துட்டான், என்னால் பண்ணுறாங்க நம்மளுக்கு அவனுக்கு எதுவுமே புரியல. புரியாமல் அழுதுகிட்டே இருந்தான். ஓவரால் நலங்கு அவன் அழுதுகிட்டே தான் இருந்தான். அப்புறம் ஒரு ஒருத்தராக வந்து என் பையனுக்கு தண்ணி ஊற்றி இது பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்போ கூட கொஞ்சம் டென்ஸாக தான் இருந்துச்சு, வீட்டில் யாராச்சும் பெரியவங்க இருந்தால் நல்லாயிருக்குமேன்ட்டு. ஆக்சுவலி இங்கே பார்த்தீங்கன்னா நலங்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ நான் வந்து ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன், நான் எப்படி சொல்கிறேன்னா அந்த மாதிரி மட்டும் செய்யுங்க, சவுத் சைடு மாதிரி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி சொன்னால எல்லோரும் கேட்டு கேட்டு செஞ்சிட்ருக்காங்க. ஸோ இவங்களும் என்னோடய இமீடியட் நேபர் தான். என் பையன் பயங்கர அழுக அன்றைக்கு. இவங்க வந்து ஃபிஃப்த்து ஃப்ளோர் மேலே இருக்காங்க. இவங்க தான் கொஞ்சம் பெரியவங்க அன்றைக்கி வந்ததுலேயே. பட் இருந்தாலும் நான் லாஸ்ட் மினிட்ல கூப்பிட்டேன்னு சொல்லிட்டு இங்கே கோச்சிக்காமல் எல்லோரும் டக்கு டக்குன்னு வந்து எல்லோரும் செஞ்சு கொடுத்தாங்க. எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ஸோ ஓரளவுக்கு வந்து எல்லோரும் தண்ணி ஊற்றிட்டோம். இவங்க வந்து பெங்காலிக்காரங்க. நெக்ஸ்ட்டு விங் என்ன நெக்ஸ்ட்டு விங்கில் இருக்காங்க இவங்க, எனக்கு பக்கத்து விங்கில் இருக்காங்க. இவங்க எல்லாருமே லாஸ்ட் மூமெண்ட் தான் இன்விடேஷன். இங்கே அது ஒரு நல்ல விஷயம். லைக் நம்ம லாஸ்ட் மூமெண்ட்டில் கூப்பிட்றோம், நம்ம எதுக்கு போகணும் அப்படின்லாம் இல்லாமல் எப்போ கூப்பிட்டாலும் கூப்பிட்ட ஒரு குரலுக்கு டக்குன்னு வந்து நிற்கிறாங்க. இதுதான் என்னோடய கேமராமேன். இவங்க தான் வந்து கேமரா எடுத்தது, ஹெல்ப் பண்ணது, அன்றைக்கி ஃபுல்லாக சப்போர்ட்டிவாக இருந்தது. இவங்களும் அது தேர்ட் ஃப்ளோர் என்னோடய ஃப்ரெண்டு தான். என் பையன் பயங்கர அழுக அன்றைக்கி ஃபுல்லாக, ரொம்ப பயந்துட்டான். ஸோ குளிப்பாட்டி முடிச்சாச்சு. ஆக்சுவலி அன்றைக்கி நிறைய தட்டு வரிசை வச்சேன். ஆனால் டென்ஷனில் வந்து வீடியோ எடுக்க முடியல. ஸோ நான் என் பையனை ரெடி பண்ணிகிட்டு இருக்கும் போதே வந்து இங்கே எடுத்துட்டாங்க. ஸோ இன்னும் தட்டு இது தெரியல, இல்லை ஏழோ ஒம்பது தட்டு ஏதோ வச்சேன் நான். ஸோ என் பையனுக்கு உட்கார ஸ்டேஜ் மணக்கட்டை மேலே செ பச்சை துணி போட்டு ஃபுல்லாக ஃப்ளவர்ஸ் டெக்கரேஷன் பண்ணி வச்சுருந்தேன். இது கூட வந்து என்னோடய கேமராமேன் விஷாகா தான் பண்ணாங்க இந்த டெக்கரேஷன் எல்லாமே. நிஜமாக நான் இருந்தால் கூட இது மாதிரிலாம் பண்ணியிருப்பேன், எனக்கு டவுட்டு தான். அவ்வளோ சூப்பராக டெக்கரேஷன் பண்ணி வச்சுருந்தாங்க. இது வீடியோட விட டேரெக்டாக இன்னும் சூப்பராக இருக்கும் இந்த இது இந்த ரெக் இது இந்த டெக்கரேஷன்லாம். ஸோ என் பையன் அங்கே ரெடி ஆகிட்டு இருந்தான். ஸோ ஓகே மக்களே, ரொம்ப நாள் ஆயிடுச்சு வீடியோ போட்டு, ரொம்ப நாள் கழிச்சு போடுறேன். ஆனால் நான் எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணி வீடியோஸ் போட்டாலும் வந்து எனக்கு வியூஸே வரமாட்டேங்குது. என் வீடியோவில் என்ன குறை இருக்குது, இல்லை என்னுடைய நான் பேசுறதுல ஏதாச்சும் இது இருக்கான்னு தெரியல. எனக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ அதுதான். இது வந்து லட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நலங்கு இல்லையா, மடி நிரப்பணும் எப்படி இருந்தாலும். ஸோ சரி லட்டு, வாழைப்பழம், வெத்தலை பாக்கு, பூ இல்லை வாங்கி வச்சிட்டு இருந்தேன். லட்டு அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தேன். என் ஃப்ரெண்ட்ஸு தான் சொன்னாங்க எப்படி செய் அப்படி செய் சொல்லி ஃபுல் அண்ட் ஃபுல் பண்ணிகிட்டு இருந்தாங்க.
ஸோ எப்படியோ போச்சு அன்றைக்கி ஒரு நாள். இப்போது யோசிச்சா கூட எப்படிடா பண்ணி முடிச்சது தனியாக பெரியவங்க இல்லாமல் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் ஷாக்காக தான் இருக்குது. But thanks to my neighbours. So அன்றைக்கி ஃபுல்லாக எனக்கு ஆக்சுவலி எனக்கு அன்றைக்கி உடம்பு வேறு சரியில்லை. காலையில் ஏஞ்சி போய் வெயில் பயங்கர வெயில் முடியவே இல்லை. ஆனால் இருந்தாலும் போய் எல்லாம் மார்க்கெட்டில் போய், இங்கே மார்க்கெட் கொஞ்சம் தூரமாக இருக்கும்.
छोड़, यहाँ पे पकड़ करो एक मिनट। पता नहीं क्या इतना बनाने की भूख लग गई।
ஸோ போய் வாங்கிட்டு வந்து எல்லாம் செய்கிறதுக்குள்ளால ரொம்ப இதுவாகிடுச்சு.
अरे बैताल,
ஸோ என் பையன் மாப்பிள்ளை சார் ரெடி ஆகிட்டாரு. ஸோ மறுபடியும் சிகப்பு துணி பிடிச்சி அவனை ம உட்கார வைக்கணும் இல்லையா?
किसने बोला?
ஸோ உட்கார வைக்கும் போதும் எப்படி அதே சிகப்பு துணி பிடிச்சி தான் எடுத்துகிட்டு வந்து உட்கார வைப்பாங்க.
तेल का डाल रहे हो? डालने दो। दा, दादर में फिर जाएंगे और एक बार,
ஸோ இவங்க தான் என்னோடய ஃப்ரெண்ட், தேர்ட் ஃப்ளோர் ஃப்ரெண்டு. இவங்க தான் வந்து என் பையனை உட்கார வச்சு ஃபஸ்ட்டு மடி நிரப்புனது.
और एक बार दादर जाएंगे ना इसी बहाने से।
ஸோ ஒருத்தர் ஒருத்தர் கலாச்சிக்கிட்டு இது பண்ணிவிட்டு கொஞ்சம் ஜாலியாக தான் போச்சு அன்றைக்கி.
हाँ श्री ने तो अभी बोला, अभी नहीं भाई।
ஆனால் எனக்கு தான் கொஞ்சம் மைண்டு பிளாங்காக இருந்துச்சு. ஸோ யா இந்த இந்த ஃபங்க்ஷன் வச்சு நான் ரொம்ப எனக்கு கனவாச்சு.
उधर
கல்யாண மண்டபம் புக் பண்ணி ரொம்ப கிராண்டாக பண்ணணும், ஒரு கல்யாணம் மாதிரி பண்ணணும், எல்லோரையும் கூப்பிட்டு ரொம்ப இதுவாக பண்ணணும்னு நினச்சேன்.
अभी गाना लगा, आओ जी शगुन, वो गाना लगा,
பட்டு தெரில, நம்ம நினச்சா கடவுள் நினைப்பாங்க இல்லையா?
शगुन वाला गाना लगा।
ஸோ ரொம்ப சிம்பிளாக போயிடுச்சு. என் பையன் மாப்பிள்ளை சார் ரெடி ஆகிட்டாரு, வராரு.
वाह, तुम पकड़ो।
என் ஹஸ்பண்டை கூப்பிட்டு வராங்க. பயந்து ஒரே அழுக, ஃபுல் நலங்களும் ஒரே அழுதுகிட்டே இருந்தான்.
नथिंग नथिंग नथिंग।
அவனுக்கு எதுவுமே புரியல, என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கன்னு அழுதுகிட்டே இருந்தான். பாருங்க பார்க்குறான் என்னடா இதுன்ட்டு. இது எப்படி இருந்துச்சுன்னா ஆக்சுவலி ஆடு கட் பண்ணுறதுக்கு முன்னாடி மஞ்சள் தண்ணி தெளிப்பாங்க இல்லையா, அது மாதிரி தான். அவனுக்கு தெரியல ஆக்சுவலி அவன் என்ன பண்ண போகிறாங்கன்ட்டு.
हाँ उठाओ भाई, कपड़ा उठाओ। अनिशा
அதனால் அப்போ கூட அவன் ஒரு மாதிரி பயந்து அழுதுகிட்டு இது பண்ணிகிட்டு இருந்தான். ஸோ யா அவனை கூட்டிகிட்டு வந்து என் ஃப்ரெண்டு உட்கார வைக்கிறாங்க.
चल तू आप। ए अरिशा ओढ़नी ओढ़ो।
இப்போ இந்த உட்காரும் போது தான் பயங்கர ஐயா அழுவார், என்ன பண்ணுறது தெரியாமல்.
थाम रे।
Sit, sit. Sit on that. Yeah, sit. Sit on that. Yeah, good boy, good boy. Sit on that.
இது வரைக்கும் அமைதியாக இருந்தான்.
एक मिनट।
அதுக்கப்புறமா தான் கொஞ்சம் கொஞ்சம் அழ ஆரம்பிப்பான். இந்த பூ போடும்போது இது பண்ணும்போது தான்
ओके शांत शांत शांत। वाह तैमूर गुड बॉय।
கொஞ்சம் கிராங்கி ஆகிட்டான் அவன் அன்றைக்கி. ஆக்சுவலி பொதுவாக இந்த மாதிரி அழுவ மாட்டான், ஆனால் அன்றைக்கி ரொம்ப அழுதான், ஏன்னு தெரியல.
आप बैठो भैया।
எனக்கே கொஞ்சம் இது வந்துச்சு. அப்புறம் நான் சொன்னேன் என் ஹஸ்பண்ட், எல்லோரும் சொன்னாங்க நீங்கள் உட்காந்து அப்படியே அவனை மடியில் உட்கார வச்சிங்கன்னு. அப்புறம் என் ஹஸ்பண்ட் அவனை உட்கார வச்சு பின்னாடியிலேருந்து பிடிச்சிக்கிட்டாங்க. ஏன்னா பிடிக்கலன்னா அவன் ஏஞ்சி ஓடிடுவான்.
रोता हुआ दूल्हा।
பாருங்க எப்படி ஐயா அழுகுறாரு. என் ஃப்ரெண்டு வேறு கொஞ்சம் ஷாக் ஆகி பயந்துட்டா, கையில் தர தர நடுங்கினே இருந்துச்சு. அவளுக்கு என்ன ஃபஸ்ட் டைம் அவள் செய்கிறாள் இது, அதனால.
नींद आ रही क्या उसको? सोया नहीं।
हे
நான் தான் அவளுக்கு ஒன்று ஒன்றா சொல்லிகிட்டே இருந்தேன், இப்படி செய் அப்படி செய், இந்த மாதிரி பண்ணணும் அப்படி இப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டே இருந்தேன். அதுக்கேற்ற மாதிரி அவள் செஞ்சிட்ருந்தா. நான் சொன்னேன், ஃபஸ்ட்டு உன் மடி நிரப்பு.
ये इधर है। ए,
பொதுவாக வந்து நலங்களை வந்து பார்த்திங்கன்னா யார் உட்கார வைக்கிறாங்களோ அவங்க ஃபஸ்ட்டு அவங்க மடி நிரப்பிக்கணும். அவங்க மடி நிரப்பிட்ட அப்புறமா உட்கார வச்சுட்டு அவங்க உட்கார வச்சுருக்கிறவங்க மடியை நிரப்பணும். ஸோ இது ஒரு சாங்கியம்னு சொல்லுவாங்க. அது எதுக்குன்னு சொல்லிட்டு எனக்கு ப்ராப்பராக தெரியல. உங்களுக்கு யாருக்காச்சும் தெரிஞ்சிச்சுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.
स्निग्धा बनाना निकाल के दो उसको, छिलका निकाल के दो।
ஸோ என் ஃப்ரெண்டுக்கு நான் சொன்னேன், இந்த மாதிரி செய், இந்த மாதிரி மடி நிரப்புன்னு. ஏன்னா இங்கே இந்த மாதிரிலாம் பொதுவாக செய்ய மாட்டாங்க. ஆக்சுவலாக உட்கார வைப்பாங்க, அப்படின்னு நலங்கு வைப்பாங்க, போயிட்டே இருப்பாங்க. இந்த மடி நிரப்பது அதெல்லாம் இங்கே இல்லை.
ए तलाश होल्ड कर।
நான் தான் சொல்லிகிட்டு இருந்தேன், நீ வை, க்ளோஸ் பண்ணி வை, அதுக்கு மாதிரி இப்போ நீ இதே மாதிரி அவன் மடியை நிரப்பு அப்படின்னு சொல்லி சொன்னேன். அவள் அந்த பையன் தான் முழிச்சிட்டு இருந்தா, அவளுக்கு எதுவுமே புரியல.
एक्सपीरियंस
நான் அவகிட்ட சொன்னேன், இந்த மடி நிரப்பு இந்த ஃபங்க்ஷன் முடிச்சிட்டோம்மா இந்த லட்டுவை நீ சாப்பிடக்கூடாது, பெரியவங்க யாருக்காச்சும் மாமியாருக்கு இல்லாட்டி பெரியவங்களுக்கு யாருக்காச்சும் கொடு, நம்ம சாப்பிடக்கூடாது.
बाप
அதே மாதிரி எங்கே இருக்கிறவங்க யாருக்கும் கொடுக்கக்கூடாது. ஏன்னா பொதுவாக எங்கள் நலங்குலலாம் அப்படி தான். எங்கள் யாராச்சும் மடி நிரப்புனா எங்கள் பாட்டி இருந்தாங்க, பாட்டி தான் தின் அந்த மடி நிரப்பை தின்னுவாங்க. ஸோ அதான் என் பையனோட ம மடி நிரப்பாச்சு. இப்போ அவள் தான் ஃபஸ்ட்டு நலங்கு வைக்கிறா. ஒரே அழுகை, என் பையன் நான் வச்சுக்க மாட்டேன்ட்டு. சுற்றுங்கன்னு சொன்னேன். அவள் வந்து சுற்றுறதா, நான் காசே எடுத்துகிட்டு வரல, இதை பற்றி எனக்கு தெரியாதே அப்படின்னு சொல்லி சொன்னான். நான் சொன்னேன், அடிங்கொன்னியா, ஒரு நலங்குன்னு ஒரு பத்து ரூபா கூட வாடி எடுத்துகிட்டு வர மாட்டேன் அப்படின்னு நினச்சிட்டு அப்புறம் போய் என் ப என் ஹஸ்பண்ட் பர்ஸ்லேருந்து எடுத்துகிட்டு வந்தேன். எடுத்து வந்து கொடுத்தேன் ஒரு ஒருத்தருக்கா குத்தி எல்லோரும் நலங்குல சுற்றுனாங்க. சுற்றி பையனுக்கு இது பண்ணாங்க. பட் ஏன் ஆனால் இந்த நலங்குல வந்து சுற்றுற காசு வந்து மோஸ்ட்டாக நாங்கள் யூஸ் பண்ண மாட்டோம். யாருக்காச்சும் பெருக்கிறவங்களுக்கு இல்லை யாருக்காச்சும் வழிபோக்கர்களுக்கு கொடுத்துருவோம்.
स्निग्धा थोड़ा उठा के रखो ना उसको टेबल पे, टेबल अर्षद सांगा ठेव म्हणा वरती,
ஸோ நான் அதுதான் நான் எடுத்து வந்து கொடுத்தேன். இதில் ஒரு காமெடி என்னன்னா, என்னோடய இமீடியட் நேபர், என்னோடய கேமராமேன் விஷாகா, அவங்க இந்த மாதிரி செய்வோன்னு தெரியாது, ஐநூறுரூபா சுற்றிட்டாங்க.
मारच खाशील।
நான் சொன்னேன், என்னது ஐநூறுரூபா, எதுக்கு ஐநூறுரூபா சுற்றுறேன், இது காசு நம்ம யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொன்னா அவள் ஷாக் ஆகிட்டா. என்னது நீங்கள் யூஸ் பண்ண மாட்டீங்களா, அப்போ என்ன பண்ணுவீங்க? நான் சொன்னேன், இங்கே பெருக்கிறவங்கள்ட்ட கொடுக்கணும்னா. என்னது ஐநூறுரூபாவா, ஐயோ வேணாம், அப்புறம் அவங்களுக்கு பண்டிகை ஆகிடும், அது மாதிரிலாம் தராதீங்க, நான் தெரியாமல் பண்ணிட்டேன். ரொம்ப ஷாக் ஆகிட்டாங்க அவங்க. பாருங்க என் பையன் என்னென்ன செய்கிறான்ட்டு. குறும்பு, பாக்கி நேரத்தில் அமைதியாக இருப்பான். நான் இந்த நேரத்தில் பாருங்கள் என்னென்ன சேட்டை செய்கிறான். சேட்டை பிடிச்ச பையன்,
फटाफट फटाफट करो, टाइम रिलेटेड हो रहा है।
வச்சுக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டு இருந்தான். இவங்க தான் இப்போ பாருங்கள், சுற்றும் போது ஐநூறுரூபா வச்சு சுற்றிடுவாங்க. சுற்றிட்டு அப்புறமா ரொம்ப இது பண்ண டென்ஷன் ஆகிடுவாங்க. தயவு செஞ்சு அந்த காசு நீங்கள் யூஸ் பண்ணுங்கள், யாருக்கும் தராதீங்க, தயவு செஞ்சு நீங்கள் யூஸ் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க ஐநூறுரூபா சுற்றி வைக்கிறாங்க.
हाँ सिर्फ विशाखा
டென்ஷன் அப்போ நானும் சொல்ல மறந்துட்டேன், அஞ்சு ரூபா பத்து ரூபா மட்டும் சுற்றுங்க அப்படின்னு சொல்லி சொல்ல மறந்துட்டேன். அவங்க தெரியாமல் ஐநூறுரூபா சுற்றிட்டாங்க. ஆனால் பாக்கி ஆளுங்கெல்லாம் கையில் கொடுத்துட்டாங்க. நான் சொன்னேன், இல்லை நலங்கில் ஃபஸ்ட் மோஸ்ட்டாக அது மாதிரிலாம் கிஃப்ட்டு காசுலாம் தரமாட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். பட் இருந்தாலும் அவங்க கொடுத்தாங்க, வச்சுக்கோங்க எங்கள் கிஃப்டா அப்படின்னு சொல்லிட்டு. இவங்க பாருங்க உஷாராக அந்த ஐநூறுரூபாவை எடுத்து மறுபடியும் சுற்றுனாங்க.
मुझे क्या पता। हाँ ठीक है ठीक है ठीक है, आ, लाती हूँ। मुझे अब घर में जाऊँ क्या?
கொஞ்சம் என் பையன் டென்ஷனாக தான் இருந்தான் அன்றைக்கி ஃபுல்லாக. பட்டு ஃபஸ்ட்டு டைம் பண்ணுறோம் இல்லையா, ஸோ அதனால் அவர் கொஞ்சம் அழுதுகிட்டு இது பண்ணிக்கிட்டு இருந்தார். பட் ஓகே, நல்லபடியாக ஆயிடுச்சு. என்ன தான் ரிலேட்டிவ்ஸு இமீடியட் க கசின்ஸ் யாருமே இல்லைன்னா கூட என்னோடய நெய்பர்ஸை நல்லபடியாக மாஷாலாம் நான் பண்ணி கொடுத்துட்டாங்க.
कुछ ना, उसको haldi लगाओ, पैसा उतारो, haldi लगाओ ऐसे।
அது ஒரு ஹாப்பியான விஷயம். அண்ட் ஆ இந்த நலங்கு வந்து பார்த்திங்கன்னா நலங்கு மாவுன்னு சொல்லிட்டு அமேசானில் விற்குது. இது சூப்பராக இருக்குது. ஆக்சுவலி இது நேம் எனக்கு சரியாக தெரியல. இது வந்து பார்த்திங்கன்னா என் பையனுக்கு ரொம்ப ஹீட் பால்ஸ் அதெல்லாம் வந்துருந்துச்சு. ஒரு வாட்டி தான் தடவுனேன். தடவுன ஃபஸ்ட்டு இதுலேயே வந்து ஃபுல்லாக போயிடுச்சு. ப்ளஸ் ஸ்கின்னும் அப்படியே சாஃப்ட் ஆகிடுச்சு, நியூ பார்ன் பேபி மாதிரி இருந்துச்சு. ரொம்ப சூ சூப்பராகிடுச்சு. ஸோ உங்களுக்கு தேவைன்னா சொல்லுங்கள், நான் இந்த இது உங்களுக்கு லிங்க்கு தரேன், நீங்கள் போய் ஆர்டர் பண்ணுங்கள். இது சூப்பராக இருக்குது. இது கல்யாண பொண்ணுக்கு அந்த மாதிரி கூட யூஸ் பண்ணலாம், பிறந்த குழந்தை கூட இந்த நலங்கு யூஸ் பண்ணலாம். ஸோ அப்புறம் நான் என் டர்ன் வந்துச்சு, நான் வந்து சுற்றினேன். நான் வந்து சுற்றும் போது கொஞ்சம் அவன் அமைதியாக ஆனான். ஆனால் அப்போ கூட நானும் ஏஞ்சி போனோன்னே மறுபடியும் ஆரம்பித்தார் அவர் அழுகிறதுக்கு. பாருங்க எப்படி நடுங்குறான். வாலு வாலு க்யூட் வால். இதெல்லாம் நல்லபடியாக போயிடுச்சு. ஆனால் மறுநாள் தான் எனக்கு ரொம்ப டென்ஷனாக இருந்துச்சு, ஐயோ டாக்டருக்கு கூட்டிகிட்டு போய் பண்ணணுமே பண்ணணுமேன்ட்டு. ஆக்சுவலி இது பொதுவாக வந்து பிறந்தோடனே பண்ணால் நல்லது. பட்டு என் பையன் ரொம்ப அண்டர் வெயிட்டாக ரொம்ப இதுவாக இருந்ததுனால அப்போ என்னால் பண்ண முடியல. ஸோ தள்ளி போய் தள்ளி போய் தள்ளி போய் இப்போ தான் அதுக்கு நேரம் அமைஞ்சிச்சு. சொல்லுவாளே, நம்ம என்ன யோசிச்சாலும் மேலே இருக்கிறவர் என்ன யோசிக்கிறாரோ அதான் நடக்கும்ட்டு. எல்லோரும் நலங்கு வச்சு முடிச்சிட்டாங்க. ஸோ யார் உட்கார வச்சாங்களோ அவங்க தான் அவனை தூக்கணும், அவனை எழுப்ப வைக்கணும். ஸோ அதனால் என்னோடய நெய்பர் தேர்ட் ஃப்ளோர்காரங்க அவங்களே வந்து அவனை எழுப்ப விட்டாங்க. ஸோ எழுப்பி ஒரேடியாக முடிஞ்சிச்சு. முடிஞ்சிட்டு சாப்பாடு தான். ஸோ நலங்கு அப்போ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நலங்குல வந்து பொதுவாக வந்து வெஜ்ஜு தான் வைப்பாங்க, நான்வெஜ் வைக்க மாட்டாங்க. ஸோ அதனால் நான் வந்து கடையில் கடையிலேருந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன் வெஜ் பிரியாணி. அன்றைக்கி ஸ்பெஷல் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வேறு ஆள்கிட்ட ஆர்டர் பண்ணியிருந்தோம். அவங்க வெஜ் பிரியாணியோட அப்பளமும் ஃப்ரை பண்ணி கொடுத்தாங்க. ஸோ அந்த குழந்தைங்களாம் பயங்கர ஹாப்பி. ஸோ வெஜ் பிரியாணி, ரைத்தா, அப்பளம் சூப்பராக இருந்துச்சு. சாப்பாடு செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு.
ப்ரைஸும் அஃபோர்டபுளாக தான் இருந்துச்சு. ஸோ குழந்தைங்க சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. அப்புறம் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ், நெய்பர்ஸுன்னு சொல்லலாம். ஸோ நம்ம நாங்களாம் உட்காந்து சாப்பிட்டோம். ஜென்ஸுங்க கூட சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. முடிச்சுட்டு நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிட்டுட்டு இந்த மாதிரி அடிக்கடி ஃபங்க்ஷன் வைங்க அப்படின்னு சொல்லிட்டு லேடிஸில் அரட்டை அடிச்சுட்டு நல்லா இது பண்ணிவிட்டு சாப்பிட்டு முடித்தோம். முடிச்சுட்டு ஓரளவுக்கு நல்லபடியாக ஃபங்க்ஷன் போச்சு. Anyway guys, thank you. I hope நீங்கள் என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். ப்ளீஸ் என் சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you. இது வந்து டாக்டர்கிட்ட போகிறதுக்கு முன்னாடி எடுத்த வீடியோ. இப்படி தான் இருந்தார். இப்படி சிச்சின போயிட்டு அழுதுனா வந்துரு. ஸோ இது வந்து மறுநாள் ஃப்ரைடே ஃப்ரைடே எடுத்த வீடியோ இது. Okay guys, thank you, bye, have a nice day. And please என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் guys. Thank you so much.